ஒரு பெரிய தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அந்த பெரிய தேவனுடைய பலத்த சேனை நம்மோடு கூட இருக்கிறது. அவர் நமக்கு கேடகமாய் இருப்பார், அவர் நமக்கு பலனாய் இருப்பார். நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதம் முழுவதும் கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். எதை குறிச்சும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா எல்லா தேவைகளை சந்திக்கிற தேவன். அசலா நீ பயப்படாதே, நான் உங்களை மீட்டு கொண்டு வருவேன். சாபமா இருந்தது போல கர்த்தருக்கு இந்த நாட்கள்ல கர்த்தர் நம்மை ஒரு பெரிய ஆசீர்வாதத்துக்குள்ளாய் கொண்டு போவார். ஒரு நாளும் நமக்கு வேண்டியதெல்லாம் அவர் சொன்னார், நீ பயப்படாதேன்னு சொன்னார், நான் கூட இருக்கிறேன். கூட இருக்கிறவர் என்ன செய்வாரா? எல்லா வகையிலும் பாருங்க. ஈசாக்கு கிட்ட பேசும்போது அவர் சொன்னார், ஆதியாகமம் இருபத்தி ஆறு இருபத்தி நாலுல, ஈசாக்கே நீ பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருந்து என்ன செய்வேன், உன்னை ஆசீர்வாதம். எப்படிப்பட்ட ஆசீர்வாதமா? உன்னை ஆசீர்வதித்து உன் சந்ததியை பெருக பண்ணுவேன். கர்த்தருக்கு மகிமையுண்டாகட்டும். குடும்பங்களை பெருக பண்ணுகிற தேவன். எல்லா சூழலிலும் நமக்கு இருக்கிற ஒரே ஒரு பெரிய நம்பிக்கை என்னன்னா, ஆண்டவர் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார், நான் உன் கூட இருக்கிறேன். ஹல்லேலூயா. பயப்படாது. இயேசுசாமி வந்தபோது, இயேசு இந்த பூமியில ஊழியம் செய்த போது அவர் அப்படித்தான் சொன்னார், பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு, நான் உன் கூட இருக்கிறேன். ஹல்லேலூயா. பயப்படாதே, தைரியமா இரு. சொன்னா எந்த சூழலிலும் கர்த்தர் சொன்னார், நீ பயப்படாதே, நான் உன் கூட இருக்கிறேன், நான் உனக்கு என்ன செய்வேன், உனக்கு சகாயம் பண்ணுவேன். நாற்பத்தி ஒன்னு பத்து, ஏசாயா நாற்பத்தி ஒன்னு பத்துல சொல்லப்பட்டிருக்கிற காரியங்களை எல்லாம் நீங்கள் வாசித்து பாருங்கள். ஆண்டவருக்கு மகிமையுண்டாகட்டும். சொன்னா, நான் பயப்படாதே, நான் உன்னை என்ன செய்வேன், பலப்படுத்துவேன். பயப்படாதே, நான் உனக்கு சகாயம் பண்ணுவேன். பயப்படாதே, நான் உன்னை தாங்குவேன். தேவனுக்கு மகிமையுண்டாகட்டும். நம்மோடு கூட அவர் இருந்து நம்மை நடத்துகிற போது என்ன சம்பவிக்கும்னு அந்த ரெண்டு வசனங்கள் ஏசாயா நாற்பத்தி ஒன்று பதினொன்னு பன்னெண்டுல சொல்றாரு, உன் மேல எரிச்சலா இருக்கிற எல்லாம் வெக்கப்பட்டு போவான். கைவைத்து ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. உன் மேல யாரெல்லாம் வெறிச்சு எரிச்சலா இருக்கிறானோ எல்லாம் என்ன செய்வானா, வெக்கப்பட்டு போவான். ரெண்டாவது சொன்னா, தேவன் நான் உன் கூட இருக்கிறேன், உன்னோடு கூட வழக்காடுகிறவர்கள் நாசமா போவான், ஒண்ணு இல்லாம போவான்னு சொன்னார். கர்த்தருக்கு மகிமையுண்டார். ஏன் சொன்னார்? அவர் நம்மோடு கூட இருக்கிற போது தேவனுக்கு மகிமையுண்டார். அந்த வல்லமையுள்ள தேவன். அடுத்த சொன்னார், பயப்படாதே, நான் உன் கூட இருக்கிறேன், உன்னோடு கூட போராடினவர்களை தேடியும் காண மாட்டாய். கர்த்தருக்கு மகிமையுண்டா. அப்படின்னா என்ன? உனக்கு சத்ருவே இல்லாம போயிடுவான்.
உன்னை எதிர்க்கிறவன் இல்லாமல் போவான். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். எங்கும் நீதான் வெற்றி பெறுவாய். ஏன்னு சொன்னா கர்த்தர் என்ன சொல்லுகிறாரா? உன்னோடு கூட போராடினவர்கள். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். அடுத்தவர் சொல்லும்போது சொல்ல, உன்னோடு யுத்தம் பண்ணினவர்கள் எப்படி இருப்பாங்களா? உன்னோடு யுத்தம் பண்ணின மனுஷரோ ஒன்றும் இல்லாமல் இல்பொருள் ஆவார்கள். கர்த்தருக்கு மகிமை. அப்படியே பூஜ்ஜியமா ஒண்ணு இல்லாம. ஏன்னா கர்த்தர் நம்மோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வார்.